தந்தை பெரியாரின் நூற்றி நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா பதினேழாம் தேதி காலை பதினோரு மணி அளவில் தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே திராவிட கழகம் சார்பில் ஊர்வலம் நடைபெற்றது. வீரபாண்டி சேர்மன் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர். தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே தந்தை பெரியார் நூற்றி நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாளை முன்னிட்டு பெரியார் திருவுருவப் படம் ஏந்தி திராவிட கழக தேனி மாவட்ட செயலாளர் மணிகண்டன் தலைமையில் ஊர்வலம் நடந்தது. இந்த ஊர்வலத்தில் மாவட்ட துணைச் செயலாளர் முத்துச்சாமி, திராவிட கழக பேச்சாளர் கண்ணன், இளைஞரணி செயலாளர் வெங்கடேசன், ஒன்றிய செயலாளர் சென்ராயன் உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க, வீரபாண்டி பேரூராட்சி சேர்மன் கீதா சசி, காங்கிரஸ் கட்சியின் தேனி மாவட்ட செயலாளர் சம்சுதீன், நகரச் செயலாளர் கோபிநாத், கம்யூனிஸ்ட் கட்சியின் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மாவட்ட செயலாளர் தர்மர், மதிமுக மாவட்ட செயலாளர் ராமகிருஷ்ணன், ஒன்றிய செயலாளர் போஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நகர செயலாளர் ஈஸ்வரன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்தி தொடர்பாளர் அன்பு வடிவேல், ஆதித்தமிழர் பேரவை மாவட்ட செயலாளர் நீல கனலன், தமிழ் புலிகள் கட்சியின் நிர்வாகி குட்டி பாலா, தமிழ் தேசிய மார்க்சிய கழக நிர்வாகி மதியவன் இரும்பொறை, மனிதநேய மக்கள் கட்சி தவ்ஹீத் சபிபுல்லா, புரட்சி தமிழர் கட்சி அமைப்பாளர் அருந்தமிழரசு, புரட்சிகர சோசலிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, வெல்ஃபேர் பார்ட்டி முகமது சஃபி மற்றும் திராவிடர் தமிழர் கட்சி உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள்.